எல்லாருக்கும் வணக்கம். இப்போது 17ஆம் தேதி விஜய் அண்ணன் வந்து கரூர் போக போகிறாரு. அதுக்கான மக்கள் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்போ வருவாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா வீடியோ காலில் இப்போது எல்லார்கிட்டையும் பேசிட்டார் மோஸ்ட்லி. இப்போது அடுத்த கட்டதாக அவர் வந்து நேரில் தான் போக போகிறார். 13ல் இருந்துச்சு டேட்டு, இப்போ மாறி 17க்கு ஆகிப்போச்சு. இப்போ அங்கே போனோடனே ஒரு ஒரு வீட்டுக்காக போக முடியாது இல்லையா? அதனால் வந்து அங்கே இருக்கிற வேலுச்சாமிபுரத்தில் ஒரு மண்டபம் எடுத்து அங்கே எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணி அங்கே சந்திக்க போகிறாரு. இல்லை யாருமே அலோடு கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் விஜயண்ணா சில பேர் முக்கிய நிர்வாகிகள் மட்டும் விஜயண்ணா கூட இருப்பாங்க. அந்த 20 பேர் கொண்ட குழு இருக்கு இல்லையா, அவங்க ஆர்கனைஸ் பண்ணி அவங்க கூட இருப்பாங்க. மற்றபடி தொண்டர்களோ பொதுமக்களோ மீடியாக்களோ யாருமே அங்கே அலோடு கிடையாது. ஸோ அதெல்லாம் அவர் விஜயண்ணா பர்மிஷன் கேட்டிருக்காரு. இப்போது 17ஆம் தேதி அவர் போக போகிறாரு மோஸ்ட்லி. அதுதான், ஏன்னா தீபாவளிக்கு முன்னாடியே போகணுன்றதான் ஒரு பிளானு. இப்போ அங்கே போயிட்டு அவர் எல்லாக்கிட்டே பேசிட்டு அதுக்கான நிவாரணம் கொடுத்துட்டு, ஏன்னா அந்த நிவாரணம் எது கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாத ஒன்று, அது எல்லாருக்குமே தெரியும். விஜயண்ணாவும் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நான் அந்த குடும்பத்துக்கு நான் இருக்கிறேன்னு சொல்லியாச்சு, எல்லாமே சொல்லிட்டோம். இப்போ எல்லாருமே வந்து விஜயண்ணாக்காக வெயிட் பண்ணுறாங்க. அந்த கரூர் மக்கள் 41 குடும்பத்தை விஜயண்ணா வந்து அவர் கட்டுப்பாட்டில் மட்டும்தான் இருக்குது. இப்போ அவர் 17ஆம் தேதி போயிட்டு பிறகுதான் நெக்ஸ்ட் மூவ் என்னன்றதே நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்களே எடுத்தால் கூட நம்மளுக்கு ஃபோக்கஸ் வந்து ஒன்லி ஒன் ஃபேஸ் மட்டும்தான், விஜயண்ணா மட்டும்தான் அங்கே ஐக்கானாக இருக்க போகிறாரு. மற்றபடி நம்ம வேறு யாரும் அதில் இம்பார்ட்டன்ட் கிடையாது. விஜயண்ணாக்கு மட்டும்தான் வேலை செய்ய போகிறோம். விஜயண்ணா மட்டும்தான் மொத்த பேரும், விஜயண்ணாக்கு மட்டும்தான் மொத்த பேரும் இருக்காங்க. இப்போது 17ஆம் தேதி போயிட்டு அங்கே எவ்வளோ நேரம் பேசுவாங்கன்னு தெரியாது, ஏன்னா யாருக்குமே அலோடு கிடையாது. அது பேசிட்டு வந்த பிறகு தான் அவங்களோட ஒப்பீனியன் என்னன்றதே நம்மளுக்கு தெரியும். என்னென்ன பேசினாரு, என்னென்ன சொன்னார், என்ன அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போறாருன்னு. என்ன இந்த காசு கொடுத்துட்டு வர்றது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறமா அவர் கூட டச்சில் தான் இருக்க போகிறாங்க. என்னென்ன தேவையோ ஒரு பையனா ஒரு அண்ணனா என்னென்ன அந்த வீட்டுக்கு பண்ணியிருப்பாங்களோ அது எல்லாமே இனி நான் பண்ணுவேன் உங்களுக்குன்னு தான் சொல்லியிருக்காரு. இதில் வந்து பர்மிஷன் ஒன்றும் கொடுக்கல, டிலே பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு வாரம் கிட்ட ஆக போகுது. சில பேர் வந்து போக மாட்டார் அவர், பர்மிஷன் அங்கே வெயிட் பண்ணுவாருன்னாங்க. அது எல்லாருக்குமே தெரியும், ஒரு கூட்டம் வருதுன்னா அது எவ்வளோ வரும்னு. ஏன்னா அவர் வர்றது வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்காம இருக்கவே முடியாது. அதனால தான் வந்து அவருக்குன்னு ஒரு ரோடு, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், டிராஃபிக் இல்லாமல் அவர் போயிட்டு வர்றதுக்கான ஸ்பேஸ் விட்டு அது கேட்டிருக்காரு. போலீஸ் ஃபோர்ஸோட கன்ஸோட எல்லாருமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து விஜயண்ணா வந்து இத்தனை கண்டிஷன் போட்டு அதை கேட்கறது வந்து ஃபஸ்ட் டைம் இது. ஏன்னா யாரும் இது மாதிரி கேட்டது கிடையாது. ஏன்னா அவருக்காக இது கேட்கல, மக்கள் வந்து ஒன்று கூடிடக்கூடாது, அங்கே க்ரௌடு மறுபடியும் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் அந்த ஃபோர்ஸ் கேட்குறத தவிர விஜயண்ணா பாதுகாப்பு வேணும்னு கேட்கல. அவர் வந்து முழுசாக கொடுத்துட்டாரு. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு அது தேவையில்ல, மக்களுக்கு அது சேஃப்டியாக இருக்கணும். என்னை பார்க்க வந்து திருப்பி மக்கள் கூட்டம் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் அவர் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணுறாரு. இப்போ 17க்கு போயிட்டு வந்துட்டு தான் அவரோட மனநிலை எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும். ஸோ அது வரைக்கும் அவர் எதை பற்றியும் யோசிக்க மாட்டார். ஏன்னா கரூர் மக்கள் வந்து அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எப்போ வருவாருன்னு சொல்லிட்டு. இந்த எந்த கட்சிக்குமே இல்லாத ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. அவ்வளோ தூரம் நடந்தும் விஜய் ஒரு தப்பு கூட அவங்க சொல்லலைன்றது வந்து நிறைய பேருக்கு அது வந்து காண்டாகுது தெரியுது. ஏன்னா அவங்க ஒன்று நினச்சது ஒன்று, பட் நடந்தது ஒன்று. இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் போது எல்லாரையும் யார் சொல்லுவாங்கன்னா அந்த கட்சி தலைவராக தான் சொல்லுவாங்க. பட் இங்கே உல்டாவாயிடுச்சு அப்படியே அவங்களே நினச்சி பார்க்காத ஒன்று இது. இப்போது அவருக்கு தெரியும் யார் யார் எப்படின்றது. ஏன்னா செலி ஃபீல்டில் இருக்கிறவங்களே வந்து இப்போ யாருன்னு அவருக்கு தெரிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் பக்கா கேர்ஃபுல்லாக இருப்பார். இனி வரப்போகிற நாட்களில் அதை எப்படி கொண்டு போகிறாரு, யார் யார் என்னென்ன பண்ணா எல்லாமே ஒரு நோட் பண்ணி வச்சுருக்காரு. இந்த 41 குடும்பம் சந்திச்சுட்ட பிறகு தான் அவர் என்ன பண்ண போகிறான்றதே தெரியும். அது வரைக்கும் எல்லாருக்குமே சஸ்பென்ஸ் தான். ஏன்னா 41 குடும்பன்றது சும்மா கிடையாது. சும்மா போயிட்டு வந்துட்டு ஓகே அடுத்த வேலையை பார்க்கலாம் கிடையாது. நான் இருக்கவங்களுக்கு அந்த வீட்டில் இருந்து என்ன பண்ணுவாங்களோ அதை நான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னால் சொன்ன மாதிரி செய்கிற ஆள் அவர். அது நிறைய பேருக்கு தெரியலாம், தெரியாமல் போகலாம். சில பேர் வன்மத்தினால பேசலாம். நிறைய விஷயம் இருக்குது. அவர் சொல்கிறதை செய்வார். அதை வெயிட் பண்ணி பாருங்க. அது கோர்ட்டு தீர்ப்பு வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்துட போகுது. திங்காம சொல்லியிருக்காங்க, மேபி அது சரியா தெரியல. வச்சு விளாசியிருக்கார் நீதிபதி. ஏன்னா இப்போ திமுகவுக்கு ஒரு ஆட்டம் காணுது. எல்லாருமே இப்போ அவங்களுக்கு எல்லாமே ஆஜராக அப்படியே திரும்புது. அதுதான் இந்த வருஷத்தோட வாஷ் அவுட்டு தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ விஜயண்ணாக்கு உயர்வு வந்து ரொம்ப ஐப்பில் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப ஐப்பில் இருக்குது. ஏன்னா இப்போ இது பண்ணது ஆளுங்கட்சின்ற மாதிரி தான் எல்லாருமே A to Z எல்லாருமே சொல்கிறாங்க. சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்கிறாரு. அது ஏன்னு யாருக்குமே தெரியல ஒன்றும். ஏன்னா அப்படிப்பட்ட அஜித்குமார் கஸ்டடி டெத்து நடக்கும்போது சிபிஐ போட்ட நீங்கள் இப்போ இதுக்கே சிபிஐ நீங்கள் போட மாட்டீங்க, அதுவும் புரியல. கேட்டால் வந்து புதுசாக ஒரு டிசிபி ஆர்டர் பண்ணியிருக்கோன்னு சொல்கிறீங்க, அது ஏன்னு தெரியல. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, விஜயன்னா 26ல் கண்டிப்பாக நிற்கிறாரு. அவர் அறியாமை ஏற்றாமல் விட மாட்டாங்க. மக்கள் துணையாக இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத ராசா, நாங்கள் இருக்கோம் உனக்குன்னு சொல்கிற அளவுக்கு விஜயண்ணாவை பிடிச்சிருக்கு. இது கட்சி தலைவருக்காக தான் சொல்ல, ஒரு தனி மனிதனாக சொல்கிறோம்.
கூடிய சீக்கிரம் விஜயனோட அந்த கம்பேக் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அவர் வெளியே வந்துடுவார். இந்த 48 பேரை சந்திச்சுட்டு பிறகு அவங்க என்னென்ன சொல்கிறாங்கன்றதை அவர் உள்வாங்கிக்க போகிறாரு. அது எல்லாத்துக்குமே விஜய் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருக்கார். கூடிய சீக்கிரம் அவர் இதை முடிச்சுட்டு அடுத்த கட்டதாக அஃபிஷியலாக வெளியே வரும். அதுக்கான அப்டேட்ஸ்லாம் வரும், நம்ம பார்க்கலாம். இப்போ 17 அவர் போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்றது நம்மளுக்கு தெரியும். எல்லாமே வரும், வெளியே வரும். மக்கள் என்ன சொல்கிறாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். அதை பற்றி பேசலாம் அப்புறமா. விஜய் அண்ணாவோட அந்த கம்பேக்காக எல்லாருமே வெயிட் பண்ணுறோம். அவர் எதுக்கும் இனி இது ஒரு டிஸ்டி மாதிரியே போச்சு. இதுக்கப்புறம் அவர் ஒன்று ஒன்றையும் இன்னும் பார்த்து பார்த்து பண்ண போகிறாரு. இனி யாருமே நம்ப போகிறது இல்லை. சோலோவாக நான் இறங்குறேன்னு வந்துட்டாரு. பார்த்துக்கலாம், ஒன்றா ரெண்டான்னு பார்த்துடலாம். இன்னும் வரப்போகிற நாட்களில் எப்படி போகுது இந்த அரசியல், எப்படி நகருது, இவர் எப்படி கம்பேக் கொடுப்பாரு, யாரெல்லாம் இவர் கூட வரப்போகிறாங்கன்றதெல்லாம் ரொம்ப இன்னும் 2-3 மாதம் தான் இருக்குது. சாரி, இன்னும் 6 மாதம் கிட்ட தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. ஸோ எப்படி புரளி ஆரம்பிக்க போகுதுன்னு பார்க்கலாம். நல்லது நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.